உன் வேலையை எங்கிட்ட காட்டுற பாத்தியா? கமலை கூண்டில் ஏற்ற முடிவு செய்து கோதாவில் குதித்த linguswamy. தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நடிகராக பார்க்கப்படும் kamalhasan தற்போது சினிமா மற்றும் அரசியல் இரண்டிலும் இறங்கி வேலை பார்த்து வருகிறார். முன்னதாக சினிமா துறையில் நடித்த பல படங்கள் பல வெற்றி படங்களையும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது. மேலும் kamalhasan இன் பேச்சு மற்றும் நடிப்பிற்கு என்று தனி ரசிகர்கள் பட்டாளங்களே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் என்ற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் இவர் நடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மதுரையில் பொதுக்கூட்டம் நடத்தி அதில் தனது கட்சி பெயர் மற்றும் கொடியை வெளியிட்டார். அன்றிலிருந்து தமிழகத்தில் நடக்கும் பொது தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல்களில் களமிறங்கி வரும் கமல் குறிப்பிடத்தக்க வெற்றியை கூட பெறவில்லை. இதனால் மீண்டும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த kamalhasan விக்ரம் இரண்டாம் பாகத்தில் நடித்து நல்ல வரவேற்பையும் வெற்றியையும் கண்டார். அதே சமயத்தில் தொடர்ச்சியாக அரசியலில் தோல்வியை சந்தித்து வந்த kamalhasan உக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு லோக்சபா தேர்தல் ஒரு முக்கிய தேர்தலாக அமையும் என்று பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த தேர்தலில் kamalhasan யாரும் எதிர்பார்த்திடாத ஒரு முடிவை எடுத்து திமுகவுடன் கூட்டணியில் இணைந்தார். இதற்கு kamalhasan ஐ நோக்கி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதற்காக டிவியெல்லாம் உடைக்கணுமா என்ற பல கேள்விகளும் கிண்டல்களும் kamalhasan ஐ சுற்றி சூழ அவரது முடிவு அவரின் ரசிகர்கள் பலருக்கே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கமல் மீது பிரபல முன்னணி இயக்குனர் பெரும் குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆனந்தம் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் திரைப்பட உலகில் அறிமுகமான linguswamy பல வெற்றி படங்களை கொடுத்து முன்னணி இயக்குநராக வலம் வருகிறார். இவர் இயக்கிய ரன், சண்டக்கோழி, பையா, வேட்டை மற்றும் அஞ்சான் ஆகிய திரைப்படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. இயக்குனர் linguswamy ஒரு இயக்குனர் மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் திருப்பதி புரொடக்ஷன் மூலம் பல படங்களை தயாரித்தும் வருகிறார். அப்படியே அவர் தயாரித்த பல படங்களில் தீபாவளி, பட்டாளம், வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, ரஜினி முருகன் ஆகிய படங்கள் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் linguswamy க்கு நல்ல வரவேற்பையே பெற்றுக் கொடுத்தது. அந்த வரிசையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக நாயகன் kamalhasan ஐ வைத்து linguswamy உத்தம வில்லன் என்ற படத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் இந்த படம் வெளியான சமயத்தில் பல தோல்விகளையும் வசூல் ரீதியாக பெரும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது. அப்படி உத்தம வில்லன் படத்தால் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்வதற்காக linguswamy யின் தயாரிப்பு நிறுவனமான திருப்பதி பிரதர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு படம் நடித்துக் கொடுப்பதாக kamalhasan உறுதியளித்திருக்கிறார். ஆனால் உறுதியளித்து ஒன்பது வருடங்கள் ஆகியும் இது குறித்து எந்த பதிலும் kamalhasan கொடுக்கவில்லை என்றும் படம் குறித்த பேச்சு அவர் எடுக்கவில்லை என்றும் தயாரிப்பாளர் சங்கத்தில் kamalhasan மீது linguswamy புகார் அளித்திருக்கிறார். அதாவது ஒன்பது வருடங்கள் ஆகியும் எந்த பதிலும் அளிக்காத நடிகர் kamalhasan மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒப்புக்கொண்டபடி தயாரிப்பாளர் சங்கம் அவருடன் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு எங்களுக்கு விருப்பமான கதையில் அவர் நடித்து தயாரித்து தருவதற்கு கால்ஷீட்டை பெற்றுத்தர வேண்டும் என்று திருப்பதி பிரதர்ஸ் சார்பாக linguswamy தயாரிப்பாளர் சங்கத்தில் அளித்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரம் கோலிவுட் வட்டாரத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.